ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். ஜேர்மனிய செய்திகள். ஜேர்மனிய நாட்டிலிருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள். ஐரோப்பாவில் வங்கிகளில் பணம் வைப்பிடுவது தொடர்பாக பெரும் கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றன. ஒருவர் வங்கிகளில் பத்தாயிரம் யூரோவுக்கு மேல் வைப்பிலிடுவது கட்டுப்படுத்தப்படுகிறது. தொடர்பாக ஜெர்மனியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் ஓர் அமைப்பு பிராங்க்பர்ட்டில் நிறுவப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலதிக விவரங்கள்.
இன்றைய தினம் ஐரோப்பா பாராளுமன்றமானது ஐரோப்பாவில் உள்ள நாடுகளில் உள்ள வங்கிகளில் ஐரோப்பிய நாட்டின் பிரஜைகள் பணம் செலு செலுத்துவதில் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்கு சட்டத்தை இயற்றியிருக்கின்றது. அதாவது ஒரு தனிநபரானவர் வங்கியில் ஆக கூடுதலாக பத்தாயிரம் யூரோக்களை மட்டுமே செலுத்த முடியும் என்பது புதிய சட்டத்தின் விளக்கமாகும். இதே வேளையில் ஒருவர் ஒருவர் பணத்தை செலுத்தி ஒரு வாகனத்தை வேண்டும் பொழுது பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தொகையை இவர் செலுத்தினால் இவர் இந்த பணத்தை எவ்வாறு பெற்றுக்கொண்டார், இந்த பணம் இவருக்கு எவ்வாறு கிடைத்தது போன்ற விளக்கங்களை அளிக்க வேண்டும் என்றும் புதிய சட்டம் கூறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு கருப்பு பணங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது பிராங்க்போர்ட் நகரத்தில் ஆன்டி மணி லாண்டரிங் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பை உருவாக்க உள்ளதாகவும், இந்த அமைப்பு மூலமாக இவ்வாறு மோசடியான ரீதியில் பணத்தை வைத்திருக்கின்றவர்கள் மற்றும் பணத்தை செலுத்துகின்றவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக இந்த அமைப்பு செயற்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் ஹமாஸ் அமைப்பை பாராட்டி பதிவிட்ட சிறிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
சக்சன் அன்ஹல்ட் மாநிலத்தில் ஹல என்ற நகரத்தில் பதினெட்டு வயதுடைய சிறிய நாட்டை சேர்ந்த பிரஜை ஒருவர் ஜெர்மன் பிரஜா உரிமையை கடந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பெற்றுக்கொண்டார். இதே வேளையில் கடந்த அக்டோபர் மாதம் ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேல் நாட்டுக்குள் புகுந்து இஸ்ரேலியர் பலரை கொலை செய்து பணைய கைதிகளாகவும் பிடித்து சென்றார்கள். இதே வேளையில் இந்த சிறிய நாட்டைச் சேர்ந்த நபர் கடந்த அக்டோபர் மாத கடைசியில் இந்த ஹமாஸ் தீவிரவாத அமைப்பை பாராட்டி சமூக வலைத்தளங்களில் பல பிரசுரங்களை மேற்கொண்டார் என்றும், இதன் பின்னர் நவம்பர் மாத கடைசியில் இவர் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் கடந்த நவம்பர் மாதம் சக்சன் மாநில அரசாங்கமானது இவ்வாறு வெளிநாட்டவர் ஒருவர் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்ளும் பொழுது தான் இஸ்ரேல் நாட்டை அங்கீகரிக்கின்றேன் என்று சத்திய பிரமாணம் ஒன்றை செய்திருத்தல் வேண்டும். இதே வேளையில் இந்த பதினெட்டு வயதுடைய சிறிய நாட்டைச் சேர்ந்த இளைஞர் இவ்வாறு சத்திய பிரமாணம் செய்யாத செய்யவில்லை என்றும், இதே வேளையில் இவர் இஸ்ரேல் நாட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை பாராட்டி சமூக வலைத்தளங்களில் பிரசுரங்களை மேற்கொண்ட காரணத்தினால் இவரது பிரஜா உரிமையை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சக்சன் அன்ஹல்ட் மாநிலத்தினுடைய உள்ளூராட்சி அமைச்சர் தமரா சிஷங் அவர்கள் ஹல என்று சொல்லப்படுகின்ற நகரத்தினுடைய வெளிநாட்டவர் காரியாலயத்தை வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த விடயத்தில் ஹல வெளிநாட்டவர் காரியாலயமானது சீரான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியதாக பத்திரிகை செய்தி ஒன்று கூறுகின்றது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany.
இனி உலகச் செய்திகள்.
America வின் நியூயார்க் மன்ஹாட்டன் நகர நீதிமன்றமானது முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump அவர்கள் விடயத்தில் ஒரு குற்றவியல் வழக்கொன்றை விசாரித்து வந்திருந்தது. இதே வேளையில் இன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணையில் ஈடுபட்ட ஜூரிமார் குழுவினர் America வின் முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்கள் குற்றவாளி என்று தீர் அறிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த மன்ஹாட்டன் நகர நீதிமன்றமானது இந்த Donald Trump அவருடைய வழக்கில் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இவருக்கு என்ன தண்டனை வழங்கும் என்று தீர்மானிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்கள் பாலியல் குற்ற வழக்கு ஒன்றில் தன்னுடன் பாலியல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பெண் ஒன்றை பெண் ஒன்று இது சம்பந்தமாக வெளியே கூறக்கூடாது என்பதற்காக மௌனத்தை காப்பதற்காக இவர் பணத்தை வழங்கியிருந்தார் என்ற குற்றங்கள் உட்பட முப்பத்தி நாலு குற்ற குற்றங்கள் இவர் மீது சுமத்தப்பட்டு வழக்கு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதேவேளையில் இன்றைய தினம் இந்த ஜூரிமார் மேற்கொண்ட முடிவுகள் சம்பந்தமாக America வின் தற்போதைய ஜனாதிபதி ஜனாதிபதி ஜோய் பைடன் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், America வின் முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்கள் ஜ ஜனநாயகத்துக்கு மிகவும் சாபக்கேடான நபர் ஒன்று ஒருவர் என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதே வேளையில் America வினுடைய முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்கள் குடியரசுக் கட்சியின் சார்பில் வருகின்ற நவம்பர் மாதம் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட்டியிட உள்ள நிலையில் இந்த ஜூரிமார்களுடைய முடிவுகள் வந்த பிற்பாடு குடியரசுக் கட்சிக்கு முப்பத்தி எட்டு மில்லியன் யூரோக்கள் பெண்டகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற பணங்கள் இவருடைய கட்சி உறுப்பினர்களாக வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யாவானது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக கிழக்கு உக்ரைனின் பல பிரதேசங்களை ரஷ்யாவானது தற்பொழுது படிப்படியாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றது. குறிப்பாக கார்கிவ் நகரத்தின் மீது பாரிய அளவு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் தற்பொழுது நாட்டோ நாடுகள் எஃப் பதினாறு என்று சொல்லப்படுகின்ற America வுடைய போர் விமானங்களை ரஷ்யாவுக்கு எதிராக ஈடுபடுத்துவதற்கு தமது அனுமதியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஸ்வீடன் நாடானது நேற்று தினம் உக்ரைன் நாடு நாட்டின் படையினர் எஃப் பதினாறு ரக போர் விமான நவீன ரக போர் விமானங்களை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தலாம் என்று முடிவெடுத்த நிலையில் இன்றைய தினம் டென்மார்க் நாட்டினுடைய வெளிநாட்டு அமைச்சர் லார்சன் அவர்களும் இதே முடிவை இன்று எடுத்திருக்கின்றார். அதாவது ரஷ்யாவினுள் சென்று இந்த எஃப் பதினாறு ரக விமானங்கள் தாக்குதலை நடத்தலாம் என்று கூறியிருக்கின்றார். இதே வேளையில் அமெரிக்க ரஷ்யாவுடைய வெளிநாட்டு அமைச்சர் செர்ஜி லவ்ரோவ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் இந்த எஃப் பதினாறு வகை ரக போர் விமானங்கள் அணு ஆயுதங்களை கொண்டு செல்லக்கூடிய விமானங்கள் என்று காரண காரணத்தினால் அணு ஆயுத தாக்குதல் கூட நாட்டோ அமைப்பினரால் மேற்கொள்ளலாம் என்று அச்சத்தை வெளியிட்டுள்ளார். இதே வேளையில் இது சம்பந்தமாக மற்றும் ஒரு ரஷ்யாவுடைய இராணுவ தளபதி கருத்து வெளியிடுகையில் இவ்வாறான நடவடிக்கைகள் ரஷ்ய உக்ரைன் அரசு படையினால் மேற்கொள்ளப்பட்டால் பதில் தாக்குதல் மிகவும் கொடூரமாக இருக்கும் என்று எச்சரித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.